பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
ஒரு கால பூஜை திட்டத்தில் ஒரு கோவிலுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் வீதம் இரண்டாயிரம் கோவில்களுக்கு அரசு மானியம் நாற்பது கோடி ரூபாய் அறநிலைத்துறை சார்பில் வழங்கப்பட்டுள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், முதல்வர் ஸ்டாலின் ஆட்சி பொறுப்பேற்ற மூன்று ஆண்டுகளில் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி ஐந்து கோவில்களில் திருப்பணிகள் நிறைவுற்று கும்பாபிஷேக விழாக்கள் நடைபெற்றுள்ளன. கிராமப்புற மற்றும் ஆதி திராவிடர் கோவில் திருப்பணிக்கான நிதி உதவி இரண்டு லட்சம் ரூபாய் வீதம் மேலும் ஆயிரத்து இருநூற்று ஐம்பது கோவில்களுக்கு வழங்கப்படுகிறது. அன்னதான திட்டம் இதுவரை எழுநூற்று ஐம்பத்தி ஆறு கோவில்களில் நடைபெற்று வருகிறது. இதன் மூலம் ஒரு நாளைக்கு எண்பத்தி இரண்டாயிரம் பேர் பயன்பெற்று வருகின்றனர். இந்த ஆண்டு மேலும் ஏழு கோவில்களில் இத்திட்டம் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. கடந்த மூன்று ஆண்டுகளில் கோவில்களுக்கு சொந்தமான நிலம், கட்டிடம், மனை ஆகியவற்றில் இருந்த ஆக்கிரமிப்பிலிருந்து ஐந்தாயிரத்து ஐநூற்று எழுபத்தி ஏழு புள்ளி மூன்று ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான ஆறாயிரத்து நூற்று நாற்பது புள்ளி ஐம்பத்து ஒன்பது ஏக்கர் நிலம் மீட்கப்பட்டு உள்ளது. கோவில்களில் பணிபுரியும் அர்ச்சகர்கள் மற்றும் பணியாளர்களுக்கான நாற்பத்தி எட்டு குடியிருப்புகள் எண்பத்து மூன்று புள்ளி ஆறு ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்படுகின்றன. ஒரு கால பூஜை திட்டத்தில் ஒரு கோவிலுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் வீதம் இரண்டாயிரம் கோவில்களுக்கு அரசு மானியம் நாற்பது கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் தற்போது பதினேழாயிரம் கோவில்கள் பயனடைந்து வருகின்றனர். அர்ச்சகர்களின் வாரிசுதாரர்களுக்கு உயர்கல்வி உதவித்தொகையாக தலா பத்தாயிரம் ரூபாய் வீதம் நடப்பாண்டில் நானூறு மாணவர்களுக்கு கல்வித்தொகை வழங்கப்பட்டுள்ளது. கோவில்கள் மூலம் நடத்தப்படும் பயிற்சி பள்ளிகளில் இருநூற்று பன்னிரண்டு மாணவர்கள் முழு நேரமாகவும் எண்பது மாணவர்கள் பகுதி நேரமாகவும் படிக்கின்றனர். பதினோரு பெண் ஓதுவார்கள் உட்பட நாற்பத்தி இரண்டு ஓதுவார்களுக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டுள்ளன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவில்களுக்காக அரசு பணத்தில் நாற்பது கோடி ரூபாய் செலவழித்து வருவதாக அறநிலைத்துறை அறிவித்துள்ள நிலையில் தருமபுரி, கிருஷ்ணகிரி பகுதியில் உள்ள இரண்டு கோவில்களுக்கு சொந்தமான நிலத்திலிருந்து இருநூறு கோடி ரூபாய் வரை கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளதாக உயர்நீதிமன்றத்தில் அறநிலைத்துறையே ஒப்புக்கொண்டுள்ளது. இது தொடர்பான விரிவான பாண்டே பார்வை நேற்று சாணக்கியாவில் வெளியாகியுள்ளது.